அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தைப்பொங்கலில் வந்து தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு கொடுக்க போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செய்திகள் கேள்விப்பட்டிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உதவித்தொகை கொடுக்கறதுனால, தள்ளுபடி கொடுக்கறதுனால ஸோ இந்த பணங்கள்லாம் நமக்கு கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாடு அரசுலேருந்து எந்த அறிவிப்புமே வரல. பணமுடிப்பாக இருக்கட்டும், பொருட்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், வேட்டி சேலையாக இருக்கட்டும், எந்த அறிவிப்பையும் வராததுனால மக்களுக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கு. அதுக்கும் பதிலாக இப்படி செய்யுங்க, இந்த பொருளை வாங்கிக்கங்க, அப்படி செய்யுங்க, அந்த பொருளை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு தேதியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செய்தியை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதன் அடிப்படையில் என்ன டீட்டெயில்ஸ் நான் இதில் சொல்ல வரேன் அப்படிங்கிறத பொறுமையாக நீங்கள் கேட்டுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சந்தேகம் வந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாயிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தைப்பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய அளவில் கொண்டாட போகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய சாதனைகளை விளக்கி உங்களை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தல் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பொங்கல் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பண முடிப்பு கிடைக்கும், ஆயிரம் கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் ப பரிசு, அதாவது அந்த சக்கரை பொங்கலுக்கு உள்ள அரிசி, சர்க்கரை, ஏலக்காய், இன்னும் சொன்ன முந்திரி பருப்பு இதெல்லாம் கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்த செய்தியும் இல்லாமல் கூட்டுறவு மொத்த பண்டக சாலையில் நீங்கள் போய் பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பிரதம மந்திரியோட கூட்டுறவு பண்டக சாலையில் இந்த பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு புதிய செய்தியை அறிவிச்சிருக்காங்க. இது கூட்டுறவு நிறுவனம் நிறுவனம் மூலமாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் மூணு வகையான பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணு வகையான பரிசு தொகுப்பு பொங்கல் பரிசு தொகுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது இலவசம் கிடையாது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. தமிழ்நாடு அரசு இதை முன் வந்து இது வந்து தனிப்பட்ட முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு மூலமாக நியாய விலைக்கடைகள் மூலமாக நம்ம வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம்னு அறிவிக்கிறது வரைக்கும் நமக்கு எல்லாம் ஒரு குழப்பமாக தான் இருக்குது. அது அடிப்படையில் சாதாரண பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முந்திரி பருப்பு, இன்னும் சொல்லப்போனால் ஏலக்காய் அது கொடுக்க போகிறதா சொன்னாங்க. சிறப்பு பொங்கல் தொகுப்பு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அதில் வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, பாசிப்பருப்பு, என்ன சொல்லப்போனால் முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பெரும் பொங்கல் பரிசு, அதாவது ஹையஸ்ட், அதாவது ரிச் பீப்புள்ஸ் வாங்கக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஆயிரம் ரூபா குறைச்ச. இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா என்ன விலைன்னு எனக்கே புரியல. அதில் வந்து பாவு வெல்லம் ஒரு கிலோ, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, நூறு ஏலக்காய், ஐம்பது முந்திரி, ஐம்பது லவங்கம், நூறு கிராம் ஆவின் நெய் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கூட்டுறவு மொத்த பண்டக சாலை மூலமாக வாங்கலாம், பிரதம மந்திரியோட கூட்டுறவு பண்டக சாலை மூலமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அது வந்து மார்க்கெட்டுக்கு இப்போ வந்துருச்சு, அதனால் உடனே வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு அரசோட இலவச பொங்கல் பரிசு நீங்கள் கேட்குறது நல்லா தெரியும். அது புஷ்ஷுன்னு போயிடுச்சா இல்லை கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இது வரைக்கும் அறிவிப்புன்னு வரல. வேட்டி சேலை, கரும்பு வந்து ஒரு கரும்பு கொடுக்குறதாவும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வாங்கியிருக்கோம், நம்ம ஒவ்வொரு ஆட்சியிலையும் வாங்கியிருக்கோம். இப்போ வேளாண் விவசாயிகள் வந்து வேளாண் துறை அமைச்சர்கிட்ட வந்து ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களும் புதிய செய்தியை வெளியிட்டிருந்தாங்க.
நாங்கள் வந்து வாங்கி ரெண்டு கரும்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் பணப்பரிசு எவ்வளோயா கிடைக்கும், ஆயிரம் ரூபா கிடைக்குமா, ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குமா, இன்னும் திமுக அரசு எந்த செய்தியும் அறிவிக்காதனால இந்த மூணு வகையான பரிசு தொகுப்பையும் நீங்கள் வந்து கூட்டுறவு பண்டக சாலை, பிரதம மந்திரி கூட்டுறவு பண்டக சாலையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. தமிழ்நாடு அரசு விரைவாக வந்து தம் இல மக்களுக்கு வந்து இலவசமாக இந்த பொருட்களெல்லாம் கொடுக்க போகிறோம், இலவச பணமுடிப்பு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற செய்தியை அறிவிக்காதது வரைக்கும் ஒரு ஏமாற்றம் தான் நிற்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நல்ல செய்திகள் வந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொன்னாங்களா இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, யார் எது கொடுத்தாங்க கொடுக்காட்டியே பொங்கல் பொங்கலை தானங்க, நம்ம சிறப்பாக கொண்டாட தானே போகிறோம். அது ஏமாற்று கருத்து ஒன்றும் இல்லைல்ல. நன்றி.